கண்டிப்பாக கம்மியாக தான் சார் பேசுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடை வந்து எனக்கு சார் கொடுத்துருக்காரு அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மொட்டை சிவா கேட்ட சிவா படத்தை பற்றி ரெண்டு நிமிஷம் பேசிவிட்டு இதை பற்றி நான் பேசுகிறேன் நான் நான் இதை பயன்படுத்திக்கிறேன் மொட்டை சிவா கட்ட சிவா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மார்ச் மாதம் தேதி ரிலீஸ் ஆச்சு இன்னைக்கு வரலையும் வந்துட்டு நூற்றி இருபத்தஞ்சி தேட்டரில் இருபத்தஞ்சு நாளாக தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு இது வந்து படத்துக்கான பெரிய சக்சஸா நான் நினைக்கிறேன் மற்றவங்களும் அந்த படத்தை பத்தி ரொம்ப பெருமையாக பேசுனாங்க ஆடியன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க ஒரு படத்தை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தது வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது இன்னும் சந்தோஷமா இருக்குது இந்த படத்தை இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டர்காரங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து மொட்டை சிவா கட்டி சிவா படம் தொடங்கி அந்த படம் வராம போயிடுமோன்ற அளவுக்குலாம் பிரச்சனை இருந்து பல கட்டத்தை கடந்து அந்த படம் வந்து இன்னைக்கு வெற்றி படமாக வந்திருக்குன்றவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனா அந்த படம் சம்பந்தமா வந்து ஒரே ஒரு விஷயம் நான் கிட்ட சொல்லிக்கிறேன் அந்த ரிவியூஸ் வந்து கொஞ்சம் ஆன்லைன்ல இருந்து ரிவியூஸ் போட்டாங்க இப்ப சொன்னாங்க இல்லைங்களா இந்த கடமன் படத்தை வந்து ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த மரத்து இருந்து இறங்கி வரும்போது கையில புகலாம் கூட வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நடிகர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு இந்த படத்தை தேடி லொகேஷன் போய் சேர்றதுக்கே வந்துட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அந்த லொகேஷன் போய் சேர்ந்துருக்காங்க இந்த படத்தோட ஹீரோவிலருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனும் இவ்வளோ உழைச்சி ஒரு படத்தை கொண்டு வந்து தேட்டரில் போட்டாக்கா அந்த படம் தேட்டருக்கு வர்றது மட்டும் வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து அந்த படத்தை தேட்டரில் கொடுத்தாக்கா படம் பார்த்துட்டு நூன் ஷோ வெளியில் வர்றதுக்குள்ள அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து வெளியில் வருது ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு படத்துக்கு லைஃப் கொடுங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாவது ஒரு படத்துக்கு லைஃப் வேணும் உடனே அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வருது இது போலதான் மொட்டை சிவா கெட்ட படத்துக்கும் ரிவ்யூஸ் வந்தது அந்த ரிவ்யூஸ்ல வந்துட்டு நான் எல்லாரையுமே வந்துட்டு ரிவ்யூஸ் போட வேணும் விமர்சனம் அவசியம் தேவை ஐம்பது வருஷமா பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறவங்களும் இருபத்தஞ்சு வருஷமா சேனல் நடத்துறவங்களும் ரிவ்யூஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் தர்மம் தெரியுது ஒரு படத்தை எப்படி வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க தெரியுது நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க தப்பு தப்புன்னு சொல்றாங்க அந்த மாதிரி சுட்டி காட்டி ரிவ்யூஸ் போடுறது எல்லாமே சரியானது தான் ஆனா அந்த ஆன்லைன்ல யாரோ ஒரு நாலு பேர் அவங்கள சாதாரணமா ஏன் விட்டுட்டு போங்க ஏன் நீங்க அதை பெருசு எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்ப அந்த ரெண்டரை லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் இருக்காங்க இந்த பத்து லட்சம் பேரும் ஒரு படம் ரிலீஸ் ஆன நூன் ஷோலயே வந்துட்டு நீங்க ரிவியூஸ் போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த படத்துல உழைச்ச நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்துட்டு மன வருத்தத்தை ஏற்படுத்துது அந்த படம் வெற்றி அடையாத போறதுக்கு உங்களோட ரிவியூஸும் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது படத்தை பாருன்னு சொல்றதை விட்டுட்டு படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ற ரிவியூஸ் போடுறாங்க இது வந்து நேத்தி தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்துட்டு விஷால் தரப்பில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அவங்க அணி ஜெயிச்சிருக்காங்க அவங்க அந்த ஆன்லைனில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது நம்மளுக்கு என்னென்னாக்கா படத்தை வந்துட்டு திரு இருந்து நெட்டில் படத்தை போடுறாங்க ஃபேஸ்புக்கில் போடுறாங்க படத்தை சினிமாவை அழிக்கிறதுக்கு பல பேர் கிளம்பியிருக்காங்க ஆனால் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர் சங்கம் புதுசாக வந்திருக்கிறாங்க அதில் ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கிற நம்ம படத்தோட கடம்பன் அவரும் ஒரு கமிட்டி மெம்பராக இருக்காரு அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன் ஒரு படத்துக்கு தயவு செய்து நாற்பத்தெட்டு மணி நேரம் போது அந்த படத்துக்கு வந்துட்டு ரிவ்யூஸை தள்ளி போட்டாங்கனாக்கா எனக்கு மட்டும் இல்லை படம் எடுக்கிறேன் நான் இப்போ படம் வந்துடுச்சு அந்த ரிவ்யூஸை தாண்டி கலெக்ஷன் பார்த்துடுச்சு சந்தோஷமாக தான் இருக்கேன் அடுத்தடுத்து வரக்கூடிய படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே வந்துட்டு படத்தோட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கும் இது விஷால் தரப்புக்கு வந்து ஆரியா சார் மூலியமாக சொல்லிடுவார் நினைக்கிறேன் நான் இது என்னோட தாழ்மையான கருத்து தான் நான் ரொம்ப அதிகமாக ஆசைப்படலை ரிவ்யூ வேண்டாம்னு சொல்லலை அவசியம் தேவை ஆனா தப்பா பேசுறது வந்து தவிர்க்கலாம்னு சொல்ல வரேன் அது கூட கிட்டத்தட்ட நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னாக்கா தமிழ் டாக்கி ஸ்மாரன் இருக்கார் அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு மொட்டசிவா கட்டி சிவா படத்தை தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு எல்லாம் ஒண்ணு இல்ல டிவில போடுவாங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு படம் எடுத்து ரெண்டு வருஷமாக போராடி அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு என்ன நடந்ததுன்றது பல தடவை எல்லா ஆளுங்களுக்கும் எல்லா மீடியாவுக்கும் தெரியும் இந்த படம் இவ்வளோ போராட்டத்தை கடந்திருக்குன்னு இவ்வளோ போராட்டத்தை கடந்த படத்துக்கு நீங்க எல்லாம் கூட சேர்ந்து ஒரு படம் மாட்டிக்கிச்சு பிரச்சனை யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனால படம் சிக்கலாகி போச்சு இந்த படம் வராதுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இத்தனை பிரச்சனையும் தாண்டி ஒரு படம் தேட்டருக்கு வருதுன்னு போது உங்களால முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு உதவியா என்ன பண்ணிருக்கலாம்னாக்கா கொஞ்சம் நிதானமா சொல்லியிருக்கலாம் படத்தை போய் பாக்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து தமிழ் டாக்கிஸ் மாறன் சொல்லிட்டாரு அவரு அவரை கண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு ஏன்னா அவர் இயக்குனர் சங்கத்துல இருந்தாரு நான் என்ன பண்ண மொத்த டைரக்டர் யூனியனுக்கும் ஒரு ஷோ போட்டு அவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் வாங்கி ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பேருக்கு கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் என்னன்னாக்கா ரிவ்யூ பண்ணிட்டோம் அவர் ரிவியூ பண்ணுறது சினிமாவை வச்சு ரிவியூ பண்ணுறாரு சினிமாவை கேவலமாக தப்பாக பேசுகிறாரு ஆனால் அவருக்கு பின்னாடி வந்து ஒரு விளம்பரம் போடுறாரு அதில் இன்னொரு சினிமாக்காரன் போய் விளம்பரம் கொடுக்குறான் இது ரொம்ப கேவலமாக இருக்குது எனக்கு சினிமாவை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான் சினிமாவை தப்பாக பேசிகிட்டு இருக்கான் அவனுக்கு பின்னாடி கொடுக்குறது இன்னொரு படத்தோட விளம்பரம் கட்டப்பாவை காணும் அடுத்த வாரம் பார்த்தாக்கா கட்டப்பாவை போட்டு கேட்கிறான் அப்ப என்ன நடக்குது சினிமாக்காரங்க புரிஞ்சுக்கிட்டு இதை கொடுக்க கூடாது அவன் எண்ணெய் விற்கிறதுக்கும் பவுடர் விற்கிறதுக்கும் பான்ஸ் விற்கிறதுக்குமா நம்ம படம் எடுத்து வச்சிருக்கோம் இவ்வளவு பிரச்சனையிலையும் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க ஒரு ஹீரோவை சாதாரணமாக கிண்டல் அடிக்கிறான் அப்படி ஹீரோவை கிண்டல் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஹீரோவும் அந்த இடத்துக்கு வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது வந்து நிக்க முடியாது இப்போ கடமன் படத்துல இவர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா அந்த உடம்பை ஏத்துறதும் இறக்குறதும் சாதாரண விஷயமா அது ஒரு படத்துக்கு இவ்வளவு பெருசா உடம்பை ஏத்தணும் கஷ்டம் பண்ணோம் டைரக்டர் சொன்னாரு ராகவா சொன்னாரு அவர் நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவர் பாத்திருக்காரு இல்லைனாக்கா இவ்வளவு பெரிய உடம்பை ஏற்ற முடியாது நான் கூட ஐடி பார்த்துருக்கேன் கல்லு மாதிரி இருக்கும் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து இந்த தானே உழைக்கிறார் அவரு அதை சாதாரணமா எப்படி நீங்க ஒரு படம் பார்த்துட்டு வெளில வந்த உடனே இந்த படம் அது வழக்கம் போல வருவாங்க வழக்கம் போல போவாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாம விமர்சனத்தை கொஞ்சம் மற்றவங்களையும் வந்து வாழ வைக்கணும் சினிமா வாழணும்னாக்கா விமர்சனம் தேவை ஆனா நீ வாழ்ந்ததுக்காக விமர்சனத்தை விபச்சாரம் பண்ணிடுறாத அந்த அளவுக்கு எனக்கு அவன் மேல வருத்தம் இருக்கு சரி ஓகே இந்த படத்தை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன் ஏன்னா இந்த படம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் ஆர்யா சார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது படம் பண்ணியிருக்காரு ராகவா வந்து கரெக்டான டைம்ல கரெக்டான ஸ்கிரிப்டை வந்து படமா பண்ணியிருக்காரு இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப பீக்ல இருக்கு இப்ப தேவையான இந்த தருணத்துல இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இந்த படம் ஏன் வந்து இந்த டைம் கரெக்டான சதீஷ் அவர் வந்து மோகன் நான் வந்து கோ டேரக்டரா ஒர்க் பண்ணும் போது சதீஷ் வந்து அசோசியேட்டா ஒர்க் பண்ணாரு அவரும் மோகன ஒர்க் பண்ணாரு நாங்க மூணு பேரும் சூப்பர் கோர்ட்ல சவுதி சார் கிட்ட வந்து அஸ்டன்டா ஒர்க் பண்ணும் போது இப்ப நாங்க மூணு பேரும் ஒரே இடத்துல ஒரே வரிசையில் உட்கார்ந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல லைஃப் கொடுத்துருக்காரு சௌரி சாரு இந்த படத்து மூலியமா ராகவாக்கும் மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்கும் சதீஷுக்கும் மிகப்பெரிய பேர் கிடைக்கும் மோகனுக்கும் பெரிய பேர் கிடைக்கும் பெரிய பேர் கிடைக்கும் எல்லாத்தையும் வந்துட்டு படம் பார்க்கும்போது தெரியுது அதாவது சேஃப் கிரீன் சொன்னார் மோகன் அந்த மாதிரி பார்க்கும்போது படம் பார்க்கும்போதே படம் டிஸ்டர்ப் பண்ணாத போல தெரியுது ஏன்னா கண்ணுக்கு குளுமையா தெரியுது ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து கண்ணுக்கு குளுமையா தெரியுது இந்த படம் வந்து கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்கன்றது ட்ரெய்லர் பார்க்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கஷ்டப்பட்ட எடுத்ததுக்கு சப்போர்ட் தான் என்னோட கோரிக்கையை நான் சொன்னேன் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி சார் திரு சதீஷ்